Hello friends, welcome back to video. நானும் உங்கள் ஷஃபிக். ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா Coolie படத்தை வந்து பார்த்தாச்சு. ஸோ அந்த படத்தோட ரிவ்யூ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி யார் யார் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுறது பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ Coolie இந்த ஒரு மூவி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ரிலீஸ் ஆக போகிற மூவியில் ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனில் இருந்த ஒரு மூவி. அண்ட் அது மட்டும் இல்லாமல் எல்லோரும் நம்பினது வந்து ஒரு தௌசண்ட் கூட கலெக்ட் பண்ணி இந்த மூவி டெஃபினட்டாக அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா காம்போ அந்த மாதிரி லோகேஷ் ப்ளஸ் ரஜினி சார் பெரிய ஒரு மல்டி ஸ்டாரர் கேஸ்டிங் இந்த படத்துலன்றது இருக்குது. ஸோ இப்போ வாங்க இந்த படம் பார்த்தாச்சு. ஸோ எனக்கு இந்த படத்தில் என்னென்ன ஒர்க் அவுட் ஆச்சு, என்னென்ன ஒர்க் அவுட் ஆகலாம் அப்படின்னு சொல்லி வீடியோ டீட்டெயிலாக பார்த்தோன்னா, ஸோ ஃபஸ்ட்டு இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஸ்டோரி தான். ஸோ ரஜினி சார் இந்த படத்தை ஒரு மேன்ஷன் வச்சு நடு நடத்திட்டு வராரு. ஸோ அவரோட ஃப்ரெண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா sathyaraj சார். ஸோ அவரை வந்து பார்த்தீங்கன்னா கொன்னுடுறாங்க. ஸோ அது யார் பண்ணது அப்படின்னு சொல்லி தேடி கண்டுபிடிச்சி ரிவெஞ்ச் பண்ணுற ஸ்டோரி தான் இந்த ஒரு Coolie படத்தோட ஸ்டோரி. ஸோ அப்போ அப்படி அவர் தேடி போகும்போது அவருக்கு என்னென்ன தெரிய வந்தது ஸோ அப்படின்றது தான் இந்த படத்துடைய one line story. So first இந்த படம் வந்து அந்த ஓப்பனிங் அந்த டைட்டில் கார்டு ரஜினி சாரோடது பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. அவரோட பழைய அந்த மூவிஸ்லேருந்து ஒவ்வொரு ஸ்டில்ஸ்லாம் எடுத்து இப்போ வரைக்கும் வந்த படங்களில் ஸோ அந்த ஒரு ச விஷயத்தை எடுத்து ரொம்ப சூப்பராக ஒரு டைட்டில் கார்டு அந்த ஃபிஃப்டி இயர்ஸ் ஆஃப் ரஜினி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு டைட்டில் கார்டே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. ஸோ எஸ், ரஜினி சார் தான் இந்த படத்துடைய ஃபஸ்ட்டு பாசிட்டிவ் ஆப்வியஸாக. ஸோ ஃபிஃப்டி இயர்ஸ் தமிழ் சினிமாவில் ஸோ செவன்ட்டி ஃபோர் இயர்ஸ் ஆகுது. ஸோ அப்படி அவர் அந்த இன்னொரு ஏஜில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அவரோட அந்த எனர்ஜி, அவர் அந்த ஸ்டைல் தாங்க, ரஜினி சார்னாலே ஸ்டைல் தான். அது இன்னுமே அவர் பட்டு பார்த்தீங்கன்னா குறையவே இல்லை. ஸோ அவரோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் தான் இந்த படத்தை வந்து தாங்கிட்டு போகிறாரு தான். அது வந்து கண்டிப்பாக வந்து ரஜினி சார் தான். ஸோ அந்த சிக்கி டூ சாங்லாம் அவர் ஆடுற அந்த ஸ்டெப்ஸ் ரொம்ப சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். பட் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அந்த ஒரு ஸ்டைலில் ஆடுறது வந்து சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்டாக கீழே படுத்துட்டு வந்து ஒரு ஸ்டெப்புன்றது ஆடுவார். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம அந்த ஏஜில் இது மாதிரிலாம் நம்ம ஆட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சு தான் பார்க்கணும். ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் தான் இந்த படமே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து அவரோட ஷோல்டரில் இந்த படமே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக போகுது. ஸோ செகண்ட் பாசிட்டிவ் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்வியஸாக ஷௌபின் சார். ஸோ அவரோட கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரைட்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து எ எழுதியிருந்தாங்க. ஸோ அது வந்து அவர் வந்து பண்ண அந்த ஒரு ரோல், ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக அந்த கேரக்டர் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு அந்த கேரக்டர். இவன் நல்லவரா இல்லை கெட்டவனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூகிக்கிற மாதிரி தான் அந்த ஒரு கேரக்டர் வந்து எடுத்துருப்பான். அந்த கேரக்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த ஸ்டோரியில் வந்து கொஞ்சம் நம்மளை வந்து ரசிக்கும்படியாக இருக்கிற ஒரு கேரக்டர். அந்த கேரக்டர்னா பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக எழுதியிருந்தாங்க ஆஃப்டர் ரஜினி சார் கேரக்டருக்கு அப்புறமா. ஸோ சௌபின் சாரோட கேரக்டர். அண்ட் தேர்டு பாசிட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா அனி அவருடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் அந்த சாங்ஸு. ஸோ இந்த படம் வந்து ஒரு சில இடத்துல நம்மளுக்கு வந்து அப்படியே கொஞ்சம் என்னடா அப்படின்ற போனாலுமே அவரோட அந்த பிஜிஎம், ஸோ அவரோட சாங்ஸ் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, இந்த படம் வந்து ஒரு பேக் போனாக இருக்குது அனி அவருடைய மியூசிக்கை பொறுத்த வரைக்கும். And Shruti Haasan, Sathyaraj sir, so அவங்க கொடுக்கப்பட்ட அந்த ரோலை வந்து பார்த்தீங்கன்னா என்ன தேவையோ அது வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு போயிட்டாங்க. அந்த ரச்சிதாராம் அவங்க ஒரு கேரக்டர் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கேரக்டர் வந்து ஃபஸ்ட்டு ஹாஃபில் பார்க்கும்போது என்ன இது வந்து ரொம்ப ஒரு சாதுவான கேரக்டராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். பட் செகண்ட் ஹாஃபில் அந்த ஒரு கேரக்டரோட இம்பேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சீனில் அவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஒரு ஒரு சீன் ஒன்று இருக்குது, அதை நான் என்னன்னு சொல்ல விரும்பல. ஸோ நீங்கள் படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த ஒரு கேரக்டரோட இம்பேக்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாகவே இருந்துச்சு. And Nagarjuna sir, Upendra sir, Aamir Khan sir, so Aamir Khan sir இவங்களை பற்றி பேசணுன்னா பின்னாடி கொஞ்சம் பேசுகிறேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ படிச்சு இந்த படத்துடைய ஃபஸ்ட் ஹாஃப் எப்படி இருந்துச்சு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோகேஷ் ஸ்டைலில் தான் இந்த படத்தோட படமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆச்சு. அந்த க கடத்துகிற விஷயங்கள், அந்த ஸ்மக்லிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரோ கரெக்டாக ஸ்டார்ட் ஆகி அதுக்கப்புறம் ரஜினி சாரை காமிச்சாங்க. ஒரு சூப்பராக எடுத்துகிட்டு போயிருந்தாங்க first half. So but first ஹாஃபில் போக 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 வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக டல் அடிச்சிடு ஓகேன்ற மாதிரி தான் அந்த ஃபஸ்ட் ஹாஃப் வந்து போச்சு. ஸோ பட் இன்டர்வல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே முடிச்சிருந்தாங்க. இன்டர்வல் வந்து பார்த்தீங்கன்னா அதை முடிச்சிடலாமா, அதுதான் இன்டர்வல் எல்லாருக்கும் தெரியும், இல்லை ஸ்பாய்லர்ஸ் எதுவுமே கிடையாது. ஸோ ஃபஸ்ட் ஹாஃப் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓகே ரகமாக தான் இருந்துச்சு. ஸோ பெருசாக வந்து சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃபில் எனக்கு பெருசாக அது வந்து இல்லை. ஸோ எத்தனை மணிக்கு இது ஃபீல் ஆச்சுன்னு சரி என்னோட பர்சனல் ஒப்பீனியன் தான். பட் இன்டர்வல் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து எடுத்திருந்தாங்க. ஸோ செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபஸ்ட் ஹாஃப் விட செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ ஒரு சில ட்விஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப்லேயே இருக்குது. ஸோ ஃபஸ்ட் ஹாஃப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வலுக்கு முன்னாடி ப்ரீ இன்டர்வல் ட்விஸ்ட்டுன்றது வரும். பட் செகண்ட் ஹாஃபில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு ட்விஸ்ட்டு வச்சு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. பட்டு அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில லேக்ன்றது இருக்குது செகண்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும். பட் ஃபஸ்ட் ஹாஃபை கம்பேர் பண்ணும்போது செகண்ட் ஹாஃப் நான் எந்த ஒரு என்ஜாய் பண்ணேன். ஏன்னா அப்போ அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸாக இருக்கட்டும், அந்த ஸ்டோரியே வந்து பார்த்தீங்கன்னா அப்புறமா தான் அதுக்குள்ளே அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓகே ஏதோ ஓகே கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரி கொஞ்சம் ஸ்பீடாக பில்டப் ஆகிற மாதிரி இருக்குது ஸ்க்ரீன் ப்ளே அப்படின்றது எனக்கு செகண்ட் ஹாஃபில் வந்து தோணுச்சு. அந்த கிளைமேக்ஸ் போர்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஏஜிங் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் ட்ரெய்லர்லேயே பார்த்துருக்கீங்க, ஒர்த்துரா அந்த டிஏஜிங் அந்த போர்ஷன் ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் வந்து ஒர்த்து இந்த படத்தில். ஸோ அதில் மட்டும் அதில் மட்டும் எனக்கு எந்த ஒரு நெகட்டிவும் தெரியலைங்க. ஸோ ரஜினி சார் பண்ண அந்த ஒரு ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் எனக்கு அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஸோ அந்த தேர்ட்டி இயர்ஸ் பேக் ஒரு ரஜினி சாரோட வாய்ஸ் ஒன்று இருக்கும்ல. ஸோ இப்போ ரஜினி சாரோட வாய்ஸ் எப்படி இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த ஒரு தேர்ட்டி இயர்ஸ் பேக் அந்த முன்னாடி இருக்கிற அந்த வாய்ஸை வந்து அந்த ஒரு டிஏஜிங்கில் கொடுத்தது வந்து அது இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குது. ஸோ அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் வந்து கொஞ்ச நேரம் தான் வரும். பட் அது இன்னும் கொஞ்சம் நிறைய நேரம் வச்சிருக்கலாமோ எனக்கு தோணுன ஒரு விஷயம். பட் அந்த கொஞ்ச நேரம் அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே வந்து எடுத்திருந்தாங்க, ஒர்த்ஸ் அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷனை பொறுத்த வரைக்கும். And Nagarjuna sir, so Nagarjuna sir வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஒரு மெயின் வில்லன் தான் அவர். அவர் தான் இந்த படத்தில் மெயின் வில்லன். பட் அவரோட கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் டெப்த்தாக இன்னும் எழுதியிருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ அவரை கம்பேர் பண்ணும்போது சௌபின் சாரோட கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அது அது ஒரு அது ஒரு யூனிக்கான ஒரு வில்லனாக தெரியும் அவரோட கேரக்டர், சௌபின் சாரோட கேரக்டர். ஸோ அந்த கேரக்டருக்கு எழுதுன அந்த டெப்த்து வந்து பார்த்தீங்கன்னா நாகார்ஜுனா சார் கேரக்டரில் இல்லையோ அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து தோணுச்சு. And Upendra sir, so Upendra சாரை பற்றி சொல்லணுன்னா இல்லை, ஸோ நல்லா யூஸ் பண்ணியிருக்கலாம் அவர். ஸோ அது வந்து ஏன் அவர் வந்து லோகேஷ் வந்து ரொம்ப ஒரு லிமிட்டடான ஒரு டைம் தான் உபேந்திரா சார் பொறுத்த வரைக்கும். ஸோ பெருசாக அவருக்கு வந்து படத்தில் ஒரு ரெண்டு மூணு டைலாக் தான் இருக்கும், பெருசாக ஒரு டைலாக்கும் வந்து இல்லை. ஸோ அவரோட இன்ட்ரோ சீனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாசாக வந்து அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. பட்டு பெருசாக அது இன்னும் கொஞ்சம் இன்னும் நிறைய வந்து அவர் ட்ரை பண் யூஸ் பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. ஒருவேளை அவங்க எடுத்து எடிட்டிங்கில் அது போயிடுச்சா, இல்லை அவருக்கு எடுத்த அந்த ஸ்க்ரீன் டைமே அவ்வளோதானான்னு தெரியல. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணுன்னா ஜெயிலர் படத்தில் வந்து சிவராஜ்குமார் சாரோட கேரக்டர் இருக்கும். ஸோ அந்த ஸ்க்ரீன் டைமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும், ரொம்ப ரொம்ப கம்மியான டைம். அது லாஸ்ட்டில் அவர் அந்த ஹுக்கும் சாங் போட்டு அந்த நடந்து வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது பார்க்கும்போதே அப்படி இருக்கும், இப்போ என்ன ஒரு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ்ன்ற மாதிரி. ஸோ அந்த ஜெயிலரில் நெல்சன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லிமிட்டட் ஸ்க்ரீன் டைமாக இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து சிவராஜ்குமார் சார் வந்து அந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக காட்டியிருப்பாங்க. ஈவினிங் மோகன்லால் சார் கூட ஜெயிலர் படத்தில் அப்படி தான் காட்டியிருப்பாங்க. லிமிட்டட் ஸ்க்ரீன் டைம் தான், பட் அதை வந்து எந்த அளவுக்கு அதை யூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருப்பாங்க. அப்படி ஒரு பெரிய ஸ்டார் கன்னடத்தில் உபேந்திரா சார் ஸ்டார், ஒரு பெரிய ஆக்டர் மட்டும் இல்லாமல் ஒரு ரொம்ப ஃபேமஸான ஒரு டைரக்டர். ஸோ அவரை இன்னும் கொஞ்சம் நல்லா யூஸ் பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தோணுச்சு. ஸோ ஃப்ளாஷ்பேக் போர்ஷனில் அவர் வருவார், ப்ரெசென்ட்லேயும் அவர் வருவார், பட்டு ஸ்க்ரீன் டைம் இன்னும் கொஞ்சம் பெருசாக அதிகமாக கொடுத்துருக்கலாமே எனக்கு வந்து தோணுச்சு. மற்றபடி அவர் வர போர்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் இந்த படம் அவர் பண்ணுற ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்குது, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. அண்ட் ஓவராலாக இந்த படத்தோட ஆக்ஷன் சீக்வன்ஸ் ரஜினி சாராக இருக்கட்டும், உபேந்திரா சார் அவங்க பண்ணுற action sequence over action sequence வந்து இந்த படத்தில் எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாதுங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. அண்டு டெக்னிக்கல் வைஸ் இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு படம். கிரீஷ் அவருடைய கேமரா சூப்பராக இருந்துச்சு. அந்த கேமரா வச்ச லைட்டிங்காக இருக்கட்டும், நைட் சீக்வன்ஸ்லாம் நிறைய இந்த படத்தில் வந்து இருக்குது. ஸோ அதுக்கு பண்ண ஒரு லைட்டிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் எடிட்டிங் வைஸும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. I think எடிட்டிங்கில் மேபி அந்த சொல்கிற மாதிரி ஒரு சில போர்ஷன் தான் தூக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. மேபி அது மேபி சில பேருக்கு அது வந்து இன்னும் இவங்களாம் ஸ்க்ரீன் டைம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லிச்சு. சார்லி சாரும் வராரு. ஸோ சார்லி சார் அவர் கொடுத்துருக்க அவர் போர்ஷன் வந்து கரெக்டாக பண்ணிட்டாரு. ஸோ எனக்கு இன்னொன்று என்னென்னா இந்த படம் இன்னும் மெயினாக ட்ராவல் ஆகிறது வந்து sathyaraj சார் தான். ஸோ அவர் தான் ரஜினி சாரோட ஃப்ரெண்டாக வந்து நடிச்சிருக்காரு. ஸோ அவரோட கேரக்டர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ரைட்டிங் பெருசாக ஸ்ட்ராங்காக இல்லையோ. ஏன்னா ஃபஸ்ட்டு அவர் வந்து வேலை செய்கிற மாதிரி காமிப்பாங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிசர்ச்சராக வந்து காமிப்பாங்க. ஸோ அவரோட அந்த கேரக்டர் ஆர்க் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு வந்து தோணுச்சு. அந்த கேரக்டர் ஆர்க் சொல்லுவாங்க, எப்படி வந்து ரிசர்ச்சர் ஆனார், ஸோ எப்படி இவர் வந்து ரஜினி சார் கூட இருந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு சில சின்ன சின்ன போர்ஷன் காமிச்சாலுமே மெயின் ஸ்டோரி ட்ராவல் ஆகிறது அவரை பற்றினால அந்த கேரக்டர் ஆர்க் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெருசாக சொல்லியிருக்கலாம். பட் கிளைமேக்ஸ் வந்து ஒர்த்தாக முடிச்சிட்டாங்க. ஸோ கிளைமேக்ஸ் எஸ் ஃபைனலாக நம்ம அமீர் கான் சார் அவருடைய போர்ஷனை பற்றி வருவோம். ஸோ அமீர் கான் சார் வந்து இந்த படத்தில் எதுக்கு அவர் கேமியோ அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தோணு தோணுச்சு. எதுக்கு அந்த ஒரு ரோலுக்கு அவர் தான் வந்து ப்ளே பண்ணியிருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு கட்டத்தில் தோணுச்சுங்க. ஏன்னா ரோலெக்ஸ் மாதிரி தான் ஆக்சுவலாக வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ அது ஆப்வியஸாக அதுதான். பட்டு ரோலெக்ஸ் அது வந்து விக்ரம் படத்தில் அந்த ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வர சீன் தான் அந்த ஒரு இம்பேக்டை வந்து பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் ரோலெக்ஸ் சொன்னோடனே மைண்டில் வந்துட்டு போகிறது வந்து சூர்யா சாரோட அந்த ஒரு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ், அவர் பேசுகிற அந்த டைலாக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் ஒரு லோகேஷ் இது வரைக்கும் டைரக்ட் பண்ண லோகேஷ் படத்தில் one of the best கேமியோனா அது வந்து ரோலெக்ஸ் அந்த ஒரு கேமியோ தான். ஸோ எத்தனை வருஷம் ஆனால் நின்று பேசுகிற ஒரு கேமியோ அது ரோலெக்ஸ். ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணியிருக்காங்க. ஓப்பனிங் ஷாட்டாக அப்படி தான் இருக்கும். ஸோ வரதெல்லாம் ஆஹா ரோலெக்ஸை மாதிரி ஒரு பெரிய ஒரு சம்பவம் கிளைமேக்ஸில் இருக்க போதுரா அப்படின்னு சொல்லிட்டு நடித்து உட்காரும் போது ஒரு மாதிரி அதை வந்து கொண்டு போயிட்டாங்க. ஸோ அது நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு ரோலெக்ஸ் கேரக்டர் கம்பேர் பண்ணும்போது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் கூட வந்து பார்த்தீங்கன்னா அமீர் கான் சாரோட அந்த ஒரு கேமியோ இல்லையோ அப்படின்றது தான் எனக்கு வந்து தோணுச்சு பர்சனலாக. ஏன்னா அந்த டாஹா வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அது வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க, ஒரு செகண்ட் ஹாஃப்க்கு அப்புறமா டாஹா இது பண்ணுறாரு அது பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பட் அந்த ஒரு கொடுக்குற அந்த ஒரு பில்டப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக அந்த கேமியோ ரோல் வந்து பெருசாக I think இது பண்ண முடியல. ஸோ இது வந்து படம் எப்படி இருக்கு ப்ரோ, எல்லாரும் சொல்கிற மாதிரி வந்து படம் வந்து அவ்வளோலாம் மோசம்லாம் கிடையாதுங்க. ஸோ நம்ம ஆடியன்ஸோட மைண்ட் செட் வந்து இதுதான். ஸோ நம்ம ஆடியன்ஸ் ஆக்சுவலாக பிரச்சனை வந்து படத்து மேலேயோ இல்லை டைரக்டர் மேலேயோ சொல்கிற முடியாது. பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா ஆடியன்ஸ் கிட்ட தான் இருக்குது. ஓப்பனாக ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா நம்ம ஆடியன்ஸோட பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பிடிச்ச ஒரு ஸ்டார் இருப்பாங்க, ரொம்பவே பெரிய ஸ்டார். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபேமஸான டைரக்டர் கூட சேர்ந்து ஜாயின் பண்ணும்போது அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து நம்ம என்னடா கம்மியாக வச்சுக்கணும்னு நினச்சாலுமே நமக்கே தெரியாமல் அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஆயிடுது. ஒரு ஸ்கை லெவல் எக்ஸ்பெக்டேஷனுக்கு வந்து நம்ம வந்து போயிடுறோம், ஓகேங்களா. ஸோ அதனால ஸோ டேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டோரி எழுதுவாங்க. ஸோ டேரக்டர் மேலே எந்த தப்பும் கிடையாதுங்க. ஸோ ஆப்வியஸாக இந்த படம் ஓகே, ஒரு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. அட் அ டைம் ரொம்ப மொக்கையான ஒரு படமும் கிடையாது, ஒரு டீசெண்டான ஒரு மூவி தான். ஸோ இதுக்கு லோகேஷோட பெஸ்ட்டான்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. பட் அட் அ டைம் எல்லாரும் இப்போ நெகட்டிவ் ரிவ்யூ வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ ரொம்ப மொக்க அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருக்காங்க.
ஒரு ஓகேவான ஒரு டீசெண்டான ஒரு மூவிங்க. ஸோ பார்க்கலாம். ஸோ ரஜினி சார் ஃபேன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது இந்த ஒரு மூவி. ஸோ மற்றபடி ஜென்ரல் ஆடியன்ஸ் நியூட்ரல் ஆடியன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் எதுக்கு கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல ஆக்சுவலாக. ஸோ பெருசாக அது வந்து வைலன்ஸ் இருக்குது, பட் பெருசாக அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வைலன்ஸ்ன்றது எனக்கு தெரியல. ஸோ you by ஏவே கொடுத்துட்டேன்னு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்ததால வந்து பார்த்தீங்கன்னா ஸோ குழந்தைங்களோட நிறைய பேர் படத்துக்கு வந்து வர முடியாதோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தோணுது. அது ஒரு மெயின் ரீசன். அண்டு எஸ், அந்த மெயின் மேட்ருக்கு வருவோம். ஸோ டைரக்டர்கிட்ட அவங்க வந்து ஒரு மைண்ட் செட்டோட ஒரு கதை ஒன்று எழுதுவாங்க. ஒரு கதை எழுதியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டோரி வந்து இந்த ஹீரோக்கு வந்து ஆப்டாக இருக்கா ஃபஸ்ட்டு போய் ஒன்லைன் சொல்லுவாங்க. அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ஸோ அந்த ஒரு ஸ்டார் அவருக்கு இருக்கிற அந்த ஒரு ஃபேண்டம்க்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கட கதையை வந்து மாற்றுவாங்க. ஸோ அவருக்கு ஏற்ற மாதிரி அந்த ஒரு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸாக இருக்கட்டும், அவங்க ஃபேன்ஸு, ஸோ பப்ளிக் என்னென்ன வந்து ஆடியன்ஸ் என்னென்ன வந்து எதிர்பார்ப்பாங்க அவரோட படத்தில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு கால்குலேஷன் வச்சு எழுதுவாங்க ஒரு ஸ்டோரியை. ஸோ ஓகேங்களா. ஸோ இந்த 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 இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஹை மூமெண்ட்ஸ்லாம் இருக்கும். இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹை மூமெண்ட்ஸ்ன்றது இருக்குது. செகண்ட் ஹாஃப்லாம் நான் இல்லைன்னு சொல்ல, பட் ஓவராலாக படமாக பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓகேவான படமாக தான் இருந்துச்சு. அந்த ஹை மூமெண்ட்ஸ்லாம் வச்சு அவங்க ஒரு சில கதை வந்து எழுதுவாங்க. ஓகே, இந்த இடத்துல ஹீரோ வந்து இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், இந்த இடத்துல வந்து ஹீரோ இந்த டைலாக் பேசினா நல்லாயிருக்கும், ஆடியன்ஸ் கண்டிப்பாக இன்னும் ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கால்குலேஷன் வந்து எழுதுவாங்க. ஸோ அது நம்ம புரிஞ்சிக்காமல் நம்ம ஒரு ஹை ஸ்கை லெவல் ஹைக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து வச்சுருப்போம் இல்லைங்களா. ஸோ அப்படி ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் இருந்து நீங்கள் இந்த படத்தை போய் பார்த்தீங்கன்னு வைங்களேன், இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா சுமாரான ஒரு படமாக தான் இருக்கும். எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் போய் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குப்பா இந்த படம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம ஆடியன்ஸ் மைண்ட் செட் பண்ணுற ஒரு தப்பு இது. நான் முன்னாடி சொன்னோம், ரொம்ப நம்ம எக்ஸ்பெக்டேஷன் வச்சுப்போம். இப்போது அடுத்து வந்து லோகேஷ் வந்து அஜித் சாரோட படம் பண்ணுறதா சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து okay Lokesh Ajith sir combo நல்லாயிருக்கும் அப்படின்ற இப்போதைக்கு நான் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருக்கேன். பட் சில பேர் அது வந்து லோகேஷ் அஜித் சார் கூட காம்போவா அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்டேஷன் வந்து அதிகமாக வச்சுருவாங்க. ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து கம்மியாக வைங்கன்னா நான் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கிற படமும் கூட பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா இல்லாமல் தான் தெரியுது. ஸோ பட் இது லோகேஷோட பெஸ்ட், முன்னாடி சொல்ல லோகேஷோட பெஸ்ட்டுன்னு சொல்கிற முடியாது. அட் அ டைம் ரொம்ப ஒர்ஸ்டான மூவியும் கிடையாது. ஸோ ஒன் டைம் நீங்கள் இந்த படத்தை வந்து ட்ரைன்றது பண்ணுங்கள். அண்ட் இனிமே வர எந்த ஒரு பிக் ஆக்ட்ரஸோ இல்லை பெரிய ஒரு ப்ராஜெக்ட் எது வந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்பெக்டேஷன்ன்றது வந்து பெருசாக வச்சுக்காதீங்க. நம்மளாம் சொல்கிறோம், பட் நமக்கே தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டரோ இல்லை ட்ரை டீசர் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும்போது எக்ஸ்பெக்டேஷன் வந்து போயிடுதுன்னு வைங்களேன். ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷன் நம்ம கொஞ்சம் கண்ட்ரோலாக வச்சுக்கணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லுவோம் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லை, எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லைன்னு சொல்லுவோம். பட் அப்படி நம்ம என்னடா எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுன்னு நம்மக்கிட்ட ஆன்சர் கேட்டால் நமக்கே தெரியாது. ஸோ நான் இந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணேன்னா சொல்லுமே தவிர இப்போ நம்ம போய் ஆன்சர் கேட்டால் நம்மளுக்கு வந்து தெரியாது நான் இந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஓகே, ஒன் டைம் ஒரு நல்ல ஒரு ஒர்த்தான ஒரு வாட்ச் தான் இந்த ஒரு மூவி. ஸோ லோகேஷ் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா படம் டிசப்பாயிண்ட் பண்ணாது உங்களை. ஸோ அதுக்கு வந்து கேரண்டியான மூவி. ஸோ நம்மளோட ரேட்டிங் இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா out of three out of ஃபைவ்க்கு வந்து நான் பார்த்தீங்கன்னா த்ரீ தரேன். ஸோ ஒரு டீசெண்டான ஒரு வாட்ச் தான் இந்த ஒரு கூலி மூவி. ஸோ எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் நீங்கள் படத்தை பார்த்தீங்கன்னா you will enjoy it. So நீங்கள் இந்த படம் பார்த்து எந்த ஒரு பிடிச்சிங்க கீழே கமெண்ட் சொல்லுங்கள். சொல்லி வீடியோ பிடிச்சிங்க வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Take care, bye.